வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம இன்னைக்கு இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மோடியின் அரசாங்கம் கவிழப் போகிறதா? ஏன்னா இப்போ அடிக்கிற கூத்தெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நாளைக்கு தாங்குற மாதிரி தெரியல. அதன் விவரங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மோடியின் அரசாங்கம் கவிழ்ந்தால் நல்லதா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது. ஏன்னா இந்த மதவாத அரசியல் விட்டு விலகி மக்கள் மீண்டும் ஜனநாயக பாதைக்கு கொண்டு போகிறதுக்கே என்ன எப்படியும் ஒரு பத்து வருஷம் ஆகும். ஏன்னா இப்போ கூட ஒருத்தன் பா ஒரு இடத்துல பார்க்குறாங்க, ஏதோ ஒரு கோரா மாதிரி ஒரு சைட்டில் ஒருத்தன் கொஸ்டின் கேட்டிருக்கிறான். செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு மோடி ஆர்எஸ்எஸ்ஸின் அழுத்தம் காரணமாகவும் தன்னுடைய வயது காரணமாகவும், ஏன்னா அங்கே ஒரு ரூல்ஸ் இருக்குது, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே யாரும் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு. செப்டம்பரில் அவருக்கு எழுபத்தைந்து வயது முடிவடைகிறது. அப்போ அந்த எழுபத்தஞ்சு வயசு முடியுதுன்ற காரணத்தை காட்டி அவர் பிஜேபியை விட்டு மொத்தமாகவே வெளியேறி பாலிடிக்ஸை விட்டே வெளியே போய்விடுவாரா, because of the atrocities of the ராகுல்ஸ் ugly பாலிடிக்ஸ்ன்னு போடுறான். இதுவரை கேட்ட கேள்வியில் எனக்கு வந்து பெரிய வருத்தம் இல்லை. அந்த கேள்வி அவன் முடிச்சது எப்படி முடிச்சிருக்கிறான்னா, because of the atrocities created by ராகுல்ஸ் ugly பாலிடிக்ஸா. ராகுல் பண்றது அக்லி பாலிடிக்ஸு, மோடி பண்றது பியூட்டிஃபுல் பாலிடிக்ஸ் அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு சிந்தனை இருக்கு. எல்லாம் படிச்சவன் தானே. ஒருத்தன் கோரால போய் இங்கிலீஷ்ல டைப் அடிக்கிறான்னா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, அதுல ட அந்த வெப்சைட் தெரிஞ்சிருக்கு, ஒரு க லேப்டாப்போ இல்லை ஒரு ஃபோனோ கையில் இருக்குது, இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்குது. இவ்வளவும் இருக்கக்கூடிய ஒருத்தன் என்ன சொல்றான்னா ராகுலோட பாலிடிக்ஸ் வந்து அக்லி பாலிடிக்ஸ்ன்னு சொல்றான் அப்படின்னு சொன்னா, இந்த கடந்த பதினோரு ஆண்டுகளில் பதினோரு பன்னிரெண்டு ஆண்டுகளில் மக்கள் மனதில் எப்படிப்பட்ட சாக்கடையை கிளப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப எரிச்சலா இருந்தது. கண்ணுக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் கமிஷன் வந்து இல்லாத ஃப்ராடு பித்தலாட்டம் அவ்வளவும் பண்ணியிருக்குன்றது பளிச்சுன்னு தெரியுது. இதுல சில பேர் ஒரு கொஸ்டின் வச்சுட்டாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் அதிகாரிகளே கிடையாது சார், ஐ மீன் பணியாளர்களே கிடையாது ஃபீல்டு ஒர்க்குக்கு. அதெல்லாம் அந்த ஸ்டேட்ல உள்ள ஆளுங்க தானே சார் பண்றாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லயும் அந்த ஆளுங்க ஃப்ராடு பண்றாங்களா அப்படின்னு கேட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேட்ல இருக்க ஆளுங்கெல்லாம் ஃப்ராடு பண்ணல, அவங்க வந்து போய் நேரில் பார்த்து ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவாங்க. இந்த ஃபார்ம் எல்லாம் இன்புட் பண்றது யாரு? எலெக்ஷன் கமிஷனோட ஹெட் ஆஃபீஸ்ல. அங்கே தானே நீ ஃப்ராடு பண்ணியிருக்கிறீங்க. ஃபார்மை எடுத்துட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு வந்த இடத்துலலாம் ஃப்ராடு நடக்கல. ஃபார்மை எடுத்து கொண்டு போய் உள்ள ஃபில்அப் பண்ற இடத்துல தான் இந்த ஃப்ராடு நடந்திருக்குது. புரியுதுங்களா? அதுல அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியரா இருக்குங்க. நமக்கு நல்லாவே தெரியும். அந்த கேமராலாம் வந்து இந்த ரொம்ப லோ குவாலிட்டி கேமரா அது. அந்த கேமரால ஓட்டர் ஐடியா இருந்தாலும் சரி, ஆதாரா இருந்தாலும் சரி, ஃபோட்டோவில் இருக்கிறது நம்ம தானே நமக்கே சந்தேகம் வர அளவுக்கு தான் அந்த குவாலிட்டி இருக்கும். ஒரு பெண்மணி ரெண்டு ஃபோட்டோவில் இருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. ஒரு ஃபோட்டோ லாங் ஷாட்ல இருக்கு, இன்னொரு ஃபோட்டோ க்ளோஸ்அப்ல இருக்கு. அந்த ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ கிளியராக இருக்குது. அப்புறம் பார்த்தா எல்லாம் நம்ம ஏற்கனவே பல முறை பேசியது தான். ஒருத்தர் பேர்லேயே பத்து ஓட்டு, அப்பாவுக்கு ஐம்பத்தி நாலு வயசு, பையனுக்கு எழுபத்தி நாலு வயசு, ஒரே அப்பாவுக்கு ஐம்பது பிள்ளைங்க, ஒரே வீட்டில் எண்பது ஓட்டு, அறுபது ஓட்டு, இப்படி பல கூத்து காமெடி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. செத்தவங்களெல்லாம் கூட்டு வந்து ராகுல் காந்தி டீ குடிச்சிட்டு கூட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல நிப்பாட்டி இங்கே பாருங்க அப்படின்லாம் காமிச்சிட்டாரு. அப்போ கூட சுப்ரீம் கோர்ட் வந்து டேட்டாவெல்லாம் நாலு நாள்ல கொடுத்துருன்னு சொல்லியிருக்கிறாங்களே தவிர இந்த தப்பு எப்படி நடந்ததுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன்ட்ட கேள்வியே கேட்கல. இதுதான் ஒரு பெரிய சிக்கல். அவனை கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? அதாவது எரர் அப்படிங்கிறது வந்து எப்போ என்ன சொல்லுவாங்க, one to two percent error வந்து ஹியூமன் எரர். ஆனால் இப்படி மேசிவான மேனிப்புலேஷன் இருந்தால் அது பேர் எரர் கிடையாது, மேனிப்புலேஷன் தான். இப்படி ஒரு மேசிவ் மேனிப்புலேஷன் நடந்திருக்குன்றதை பற்றி வட இந்திய ஊடகங்கள்ல யாருமே வாயவே திறக்கல. ஒயர் பிரிண்ட் போல ஒன்று ரெண்டு பெரிய ப பத்திரிகைகளை தவிர அவங்களும் ஊடகம், அவங்களும் இந்த பார்த்தீங்கன்னா சமூக ஊடகம் சார்ந்த பத்திரிகை மாதிரி ஆயிட்டாங்க. ரெகுலராக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் இதை பற்றி பெருசாக பேசவும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பகுதி. நேத்து அதாவது பதினாலாம் தேதி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்லேருந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இப்போ கர்நாடகாவை குறை சொல்லும் ராகுல் காந்தி ஏன் ஆந்திராவை குறை சொல்வதில்லை, ஏன் சொல்ல மறுக்கிறார்? அப்போ ஆந்திரால மட்டும் தப்பு நடக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். வச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, சந்திரபாபு நாயுடு ஆந்திர முதலமைச்சரின் மூலமாக ரகசியமாக ஒரு ஹாட்லைன்ல ராகுல் காந்திகிட்ட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு குண்டை போடுறாரு. அப்போ இது நடக்க வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அதெல்லாம் அரசியல்ல வந்து எது வேணா நடக்கும், எப்ப வேணா நடக்கும், யார் வேணா யார் கூட வேணாலும் சேருவாங்க. நான் நமக்கு முடிவு என்னன்னா, இந்த மதவாத ஆட்சி ஒரு முடிவுக்கு வந்தா போதும் அப்படிங்கிறது தான் நம்மளோட சிந்தனை. மேபி நிதிஷ்குமார் கூட தன்னுடைய பாஜக ஆதரவு நிலையை விட்டு நான் வெளியே வந்துடுறேன்னு கூட சொல்லலாம். அதுவும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும். இந்த ரெண்டு பேரை வச்சுட்டு தான் மோடி வந்து ஆட்சியில் உட்காந்துருக்கிறார். இல்லைன்னா அவருக்கு வெறும் இரநூத்தி நாற்பது சீட்டு தான். அவர் வேண்டான்னு சொல்ற கட்சிகளோட எண்ணிக்கை இரநூத்தி எழுபது இருக்கு, அவங்க தான் மெஜாரிட்டி. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆட்சி கவிழ்வதற்கு எல்லா வகையான நேரமும் கூடி வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர்ல மோடியோட பீரியட் முடியுது. மோடியோட பீரியட் முடிய போகும்போது ஆர்எஸ்எஸ் வந்து கண்டிப்பாக அழுத்தம் கொடுக்கும் அப்படின்னு எல்லா வட்டங்களிலும் சொல்றாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இக்கட்டான சூழல்ல வந்து மோடியை விட்டு கொடுக்காம வச்சிருக்கிறதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. ஆர்எஸ்எஸ் அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கும். எங்களுடைய கோட்பாடு தான் முக்கியமே தவிர தனிநபர்கள் முக்கியம் இல்லை. த நம்ம ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் ஜெயிக்கலாம். ஆனா ஒரு தனிநபர் கையில மொத்த கட்சியை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கடந்த காலங்களிலிருந்தே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ராமர் கோயில் இடிக்கக்கூடிய சம்பவத்துல அவ்வளோ பெரிய பங்காற்றிய அத்வானியவே கழட்டி விட்டாங்க, வாஜ்பாயை கழட்டி விட்டாங்க. அத்வானி வாஜ்பாய் போன்ற தலைவர்களே கழட்டி விடும்போது மோடி அமித்ஷாலாம் ஒரு பெரிய விஷயமாக ஆர்எஸ்எஸ் பார்க்காது. அதுவும் போக ஆர்எஸ்எஸோட மெயின் அஜெண்டாவாகிய பார்ப்பன ஆதரவு மற்றும் பார்ப்பனர்களுக்கு நலன் செய்யக்கூடிய திட்டங்கள் போன்ற வேலைகள்ல மோடி அரசு அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு செய்யல. அதுக்காக செய்யவே இல்லைன்னுலாம் சொல்லலை, செஞ்சிருக்காங்க. அவர்கள் பார்ப்பன லாபி எதிர்பார்க்கும் அளவுக்கு செய்யலை. அவர் செஞ்சது பூரா அத்வானிக்கும் அதானிக்கும் தான் செஞ்சிருக்கிறாரு. ஸோ மோடிக்கு ஒரு வகையான அழுத்தம் எல்லா பக்கத்திலிருந்தும் வருகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. மோடி என்ன பெரிய மோடி, இந்திரா காந்தியவே எலெக்ஷன்ல செல்லாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்த நாடு தான் இது. அப்படி தீர்ப்பு கொடுத்து எமர்ஜென்சி வந்து இந்த செய்திகள்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போ மோடியின் ஆட்சி ஒரு முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா எல்லா விதமான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. ப்ரொவைடட் இந்த எதிர்கட்சிகள் ஓரணியில் நிற்க வேண்டும். அங்கதான் பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா இவங்க பாட்டுக்கு திரும்பவும் ஏதாவது கூத்தடிச்சிட்டு மறுபடியும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிச்சுக்கிட்டு போனானுங்கன்னு வைங்களேன், என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதுதான் பிரச்சனை. இப்போ இத பிரச்சனையை வந்து ராகுல் மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறாரே தவிர மற்ற எந்த கட்சிகளும் இதை பற்றி பேசவில்லை. அது ஒரு பெரிய சிக்கல். ராகுல் காந்தி பேசுறது காங்கிரஸ் தோத்துருச்சு மோடி ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல வரல. அவரு அவர் சொல்ல வர்றது எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி இருக்கக்கூடிய எல்லா வகையான தவறுகளையும் செய்து ஃபுல்லா ஒரு ஓட் ஒரு எலெக்ஷனையே ஃபுல்லா மேனிப்புலேட் பண்ணியிருக்கு. அப்ப அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, மோடிக்கு தேவைப்பட்டது வெறும் இருபத்தஞ்சு சீட்ல ஊழல் பண்ணா போதும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது வந்து உதாரணமாகத்தான் மோடியை சொல்றாரே தவிர மெயின் பிரச்சனை எங்க இருக்கு? எலெக்ஷன் கமிஷன்கிட்ட இருக்கு. எலெக்ஷன் கமிஷனோட பிரச்சனையை பத்தி எலெக்ஷன் கமிஷன் பேசாமல் அதுக்கு ஆதரவா பாஜக பேசுதுன்றது ஒரு கோணம். இன்னொரு கோணம் நம்ம இவர் செந்தில்வேல் சொன்ன கோணம் கோணம் தான்.
இது மாதிரி வாக்காளர்கள்லாம் த திருத்தி அமைச்சிருக்கிறோம், வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து இங்கே ஓட்டு போடுறதா அப்படின்னு யாரோ ஒருத்தர் ஒரு பேட்டியில் கேட்க நம்ம செந்தில்வேல் தோழர் வந்து அருமையாக சொல்லியிருந்தார். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. அது எப்படிங்க வெளிநாட்டுக்காரன் ஓட்டு போட்டு நம்ம மோடி ஜெயிக்க முடியும்? நம்ம மோடி ஜெயிச்சது வந்து ஏமாத்தி ஜெயிச்சிட்டாருன்னு இப்படி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால போன எலெக்ஷனை கேன்சல் பண்ணுங்க, கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எலெக்ஷன் வைங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த பரோட்டா கோடு போட்ட மாதிரி முதல்ல இருந்து கோடு போடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் வேடிக்கையாக சொன்னார். இதே வேற ஒரு பத்திரிகையில கூட எழுதியிருந்தாங்க. இது எப்படி சரியா இருக்க முடியும்? இப்போ எஸ்ஐஆர்ல வந்து நீங்க இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருக்கீங்க அப்படின்னா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டாங்கன்னு தானே அர்த்தமாகுது. அப்படியானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் எப்படி நேர்மையான எலெக்ஷனாக இருக்க முடியும்? அப்ப இந்த எலெக்ஷனை, இந்த ஆட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் நீங்க எஸ்ஐஆரே பண்ணுங்க, இந்தியா முழுக்க பண்ணுங்க, பண்ணி வாக்காளர் எண்ணிக்கையை ஒழுங்கு பண்ணிட்டு அதன் பிறகு மறுபடியும் எலெக்ஷன் வைங்க அப்படின்னு அந்த பத்திரிகையிலும் நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் ஏன் கொஞ்சம் ஸ்லோவா போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வியில மாற்றம்லாம் இல்லை, அந்த கேள்வி அப்படியே தான் இருக்கு. என்ன ஒண்ணு, ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு, உச்ச நீதிமன்றம் எடுத்தேன் கவுத்தேன்னு எதையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு என்னெல்லாம் அதிகாரம் உண்டோ அதை போலவே தனிப்பட்ட அதிகாரம் கொண்ட அமைப்பு தான் எலெக்ஷன் கமிஷன். எலெக்ஷன் கமிஷன் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. கான்ஸ்டியூஷன் ஒரு கான்ஸ்டியூஷன் பாடிக்கு மேல இன்னொரு கான்ஸ்டியூஷன் பாடி அதிகாரம் செலுத்த முடியாது. ஆனா கான்ஸ்டியூஷனுக்கு மீறி ஏதாவது வேலை செஞ்சிருக்காங்கன்னா அப்ப ஜுடிஷியரி உள்ள வரலாம். ஆனாலும் ஜுடிஷியரி தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக இப்போ உடனே காட்ட வேணாம்னு நினைச்சாங்களா இல்லையான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். வர செவ்வாய்க்கிழமைக்குள்ள சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதற்குள் எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக ஒரு சாதாரண மனிதன், ஒரு காமன் மேன் புரிந்து கொள்ளும் அளவுக்கு இந்த டேட்டாவை தெளிவாக எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல வெளியிடுறாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை அதுக்கும் என்ன கூத்தடிக்க போறாங்கன்னு தெரியல. அது என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.